வணக்கம் நண்பர்களே. இது ஒரு மிக முக்கியமான பதிவு. அதுவும் குறிப்பாக யாருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு, அதுவும் தனியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்த மாதிரி தனியாக இருக்கக்கூடிய பெண்களை டார்கெட் பண்ணி நிறைய தவறுகள் நடக்குது. அப்படி ஒரு சம்பவத்தை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ பெண்களை அவங்க தனியாக இருக்க பெண்களை ஏன் டார்கெட் பண்றாங்க அப்படின்னா, பெண்களை ஏமாத்துறது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. சென்னையில் இருக்கக்கூடிய பாரிஸ், அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம்ல இருந்து ஒரு பொண்ணு கத்துற சத்தம் கேட்குது. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கள்லாம் என்னடா சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த கதவை திறந்து பார்த்தா உள்ள வந்து அந்த பெண்ணை வந்து அடைச்சி வச்சிருக்காங்க. அந்த பெண் கத்துனதுக்கு பின்னாடி மிக முக்கியமான காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த பெண்ணோட அந்த அறையில மூன்று பேர் இருந்திருக்காங்க இதுக்கு முன்னாடி. ஸோ என்ன நடந்துச்சு அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. காவல்துறையினர் வந்து அந்த பெண்ணை கூட்டிகிட்டு போய் அந்த பெண்ணுக்கிட்ட வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து கொடுங்கையூரை சேர்ந்த பெண், அவங்களுக்கு வந்து கணவர் கிடையாது, கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கப்ப அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்ஸ்டாகிராம் மூலியமா இன்னொருத்தர்கிட்ட வந்து சாட் பண்ணுறாங்க. ஒரு நண்பர் கிடைக்கிறாரு. ஸோ அந்த நண்பர் வந்து நல்லா பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த நண்பர் யார் அப்படின்னு அந்த பேச்சு வழக்கில் அவங்க வந்து கேட்குறாங்க. அவர் வந்து தன்னை டாக்டர் அப்படின்னு சொல்லி வந்து அந்த பெண்ணுக்கிட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. ஸோ டாக்டர் அப்படின்னோன்னா இவங்களும் வந்து டீசெண்டாக வந்து பேசி பழகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவர் டாக்டர் அப்படிங்கிறதுனால அவரை நம்பி சில விஷயங்களை வந்து அவரோட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவங்களும் வந்து ஒரு முப்பத்தி நாலு வயசு பெண், அந்த பெண்ணுக்கு வந்து முப்பத்தி நாலு வயசு தான் ஆகுது. ஸோ வந்து உடம்பு உட நம்ம வயிற்று பசிக்கு சாப்பிட்றோம், ஏன்னா வெளியே போகிறோம் வர்றோம், மனசு அப்படி இது பண்ணிடுவோம். பட் உடல் தேவை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாராலையும் முடியாத ஒரு விஷயம். சில பேர்த்துக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும், சில பேர்த்துக்கு அது ரொம்ப கடினமாக இருக்கும். அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் போல், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க போல இருக்கு. எனக்கு உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு நண்பன் அப்படிங்கிற ஒரு நம்பி சொல்லியிருக்காங்க அவன்கிட்ட. ஸோ அவன் வந்து அதுக்கு ரொம்ப ஆறுதலாக பேசியிருக்கான், சொல்யூஷன் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கான். அவன் ரொம்ப ஆறுதலாக பேசுனதில் அவனோட பேச்சில் இவங்களுக்கு வந்து ரொம்ப இலகிட்டாங்க. நமக்கு வந்து இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறாங்களே எல்லா விஷயத்தையும் அப்படின்னு ஒரு எப்படி சொல்ற ஒரு நெருக்கமான நட்பு அந்த இடத்துல வந்து அந்த பெண்ணுக்கு வந்து உருவாகுது.
அவரை நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதோட சேர்த்து கணவர் இல்லாம தனியா வாழ்ற பெண் இல்லையா, ஸோ அவங்களுக்கு பண தேவைகள் இருக்கு அப்படிங்கிறதும் அந்த நண்பருக்கு வந்து தெரிய வருது. இவங்க வந்து அந்த சொல்றாங்க. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவன் வந்து ஓகே உனக்கு வந்து நான் பணம் வாங்கி தரேன், குறைஞ்ச வட்டிக்கு வாங்கி தரேன். அவன் தன்னோட பணத்தை தரேன்னு சொல்லலை, உனக்கு வந்து வட்டிக்கு வேணா நான் கம்மியான வட்டிக்கு நான் பார்த்து வாங்கி தரேன் அப்படின்னோடனே இந்த பொண்ணும் வந்து அதை வந்து நம்பிட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து ஆண் துணை இல்லாமல் தன்னை ஒரு ஏக்கத்தோட ஒரு அன்புக்காக ஏங்கிய ஒரு பெண்ணாக இருந்ததுனால ஈஸியாக வந்து அவனை நம்பிட்டாங்க. அதை நம்பினதுனால அவன் வந்து ஒரு இடத்துக்கு வர சொல்கிறான், நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்க, நான் வந்து பணம் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறான். சொல்லி மூலக்கடை ஏரியாவுக்கு வர சொல்கிறான். இது வந்து வியாசர்பாடி பக்கத்தில் இருக்குது மூலக்கடை அப்படிங்கிற ஏரியா சென்னையில். அந்த இடத்துக்கு வர சொல்கிறான். இவங்க அங்கே போய் நின்றுட்டு நான் அந்த மாதிரி இங்கே வந்துட்டேன் அப்படின்னு வந்து ஃபோன் பண்ணுறாங்க அந்த நபருக்கு. அவன் வந்து இல்லை நான் வந்து இப்போ அங்கே இல்லை, என்னால் இப்போ வர முடியாது, நான் வந்து பாரிஸில் இருக்கேன், நீங்கள் இப்போ இங்கே வந்தீங்கன்னா கூட பணம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணும் வந்து அங்கேருந்து கிளம்பி அந்த பாரிஸ்க்கு போயிருக்காங்க. அங்கே வந்து அவன் தங்கின ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்கான், லாட்ஜுக்கு. நான் இங்கே தான் தங்கியிருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருக்கான். கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் இவங்க தான் ஏற்கனவே ரொம்ப மனக்குழப்பத்திலையும் இயக்கத்திலையும் இருந்தவங்க இல்லையா, அங்கே வந்து ரொம்ப நெருக்கம் ஏற்படுது. அது வந்து அப்படியே வேற ஒரு அடுத்த லெவலுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது சின்ன குழந்தைகளோட இதை நிறையா பார்க்க வாய்ப்பு இருக்குது, அதனால அதை இவ்வளோ இதாக சொல்கிறேன். ஸோ அடுத்த கட்டத்துக்கு அது போகும்போது இவங்க தன்னோட கழுத்துலலாம் போட்டிருந்த அந்த நகையை எல்லாத்தையும் கழட்டி வந்து ஒரு ஹேண்ட்பேக்கில் அவங்க கொண்டு வந்த ஹேண்ட்பேக்கில் போட்டு வச்சுட்டு அவங்க வந்து அவரோட நெருக்கமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அங்கேருந்து இன்னும் ரெண்டு பேர் ஒளிஞ்சிருந்த ரெண்டு பேர் வந்து வராங்க. இந்த பொண்ணுக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுது, என்னடா திடீர்னு இவனுங்க எங்கிட்ட இருந்து வந்தாங்க அப்படின்னு அந்த பொண்ணு என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்குது. டக்குன்னு இவன் வந்து சொல்றான், இல்லை இல்லை நீ பயப்படாத, இவங்க தான் வந்து அந்த ஃபைனான்சியர், ஆமாம் அவங்க தான் வந்து பணம் கொடுக்குறவங்க, நீ வந்து அவங்களோடய இது மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணம் வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறான். பட் அந்த பொண்ணு அதுக்கு ஒத்துக்கலை. ஏன்னா அந்த பொண்ணு வந்தது வந்து இந்த விஷயத்தை தேடியில்லை அப்படின்னா அவங்க ஓகே பணம் கிடைச்சா போதுன்னு இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு பாதுகாப்பு, தன் அன்பா பார்த்துக்கிற ஒரு ஆள் அப்படின்னு நம்பி தான் அவங்க வந்து அவங்க தன்னையே அவன்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. ஆனால் அவன் இப்படி ஒரு அயோக்கியன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க வந்து முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. மறுத்தோன்னா அங்கே ஒரே வாக்குவாதம், கைகலப்பானதில் அந்த பொண்ணை வந்து அங்கே உள்ளேயே வந்து கட்டி போட்டுட்டு இவனுங்க வந்து அந்த நகையும் எடுத்துட்டு இவனுங்க மூணு பேரும் வந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க.
ஸோ அதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு வந்து கூச்சலிட்டு இந்த ஹோட்டலில் இருக்கவங்கலாம் வந்து பார்த்து இது காவல்துறைக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த அப்படி பண்ண அந்த மூணு பேர் யார் அப்படின்னு வந்து காவல்துறை வந்து தேடுறாங்க. அங்கே இருக்க சிசிடிவி அந்த ஃபோன் நம்பர்லாம் வச்சு ட்ரேஸ் பண்ணி பிடிக்கிறாங்க. அவன் அவனோட உண்மையான பேர் வந்து ஐயப்பன். அவன் வந்து என்ன வேலை பார்க்குறான்னா மீன் வியாபாரி. அவன் யோசிச்சு பாருங்க, மீன் வியாபாரி எங்க இருக்கு, டாக்டருங்கிறது எங்க இருக்கு? ஒரு ஒரு மீன் விற்கிற வந்து டாக்டர்னு சொல்லி வந்து இது பண்ணியிருக்கான். தொடர்ந்து அவன்கிட்ட நடத்துகிற விசாரணையில வந்து அவன் இந்த பொண்ணை மட்டும் இப்படி பண்ணலை, பத்துக்கும் மேற்பட்ட பொண்ணை வந்து இதே மாதிரி ஏமாத்தி இது பண்ணியிருக்கான். திருச்சி, மதுரை, கோவை, சென்னைன்னு இப்படி பல இடங்கள்ல பல மெயின் சிட்டிஸ்லேயே வந்து இந்த மாதிரி நிறையா பேர்த்த வந்து ஏமாத்தி அவங்கள்ட்ட இருக்க பணத்தெல்லாம் வந்து அடிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்த்த உடல் தேவைக்கும் வந்து அவன் வந்து யூஸ் பண்ணியிருக்கான். அதை இவன் தனியாக செய்யல, அந்த கூட ரெண்டு பேர் இருந்தாங்க இல்லையா, அவங்களையும் யாரு அப்படின்னு வந்து போலீஸ் விசாரிச்சு அவங்களையும் வந்து பிடிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் வந்து பெயிண்டரு, அந்த ஆளுக்கு எப்படியும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொருத்தன் வந்து சிறு வயசு பையனா இருக்கான், சாமு அப்படிங்கிறவன். அந்த பெயிண்டர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீரமுத்து. ஸோ இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான், நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு மீன் வியாபாரி, ஒரு பெயிண்டரு, ஒரு சிறு வயசு பையன். யோசிச்சு பாருங்க, மீன் வியாபாரிக்கும் பெயிண்டருக்கும் இன்ஸ்டாகிராம்ல வந்து சாட் பண்ணி ஒரு பொண்ணை வந்து மடக்கக்கூடிய அளவுக்கு நாலேஜ் எங்கேருந்து வருது அப்படின்னு வந்து தெரியல. ஸோ அப்போ ஒரு சாதாரணமான ஆள்கள்கிட்ட கூட ஏமாந்து போகக்கூடிய அளவுல தான் வந்து இன்னைக்கு பெண்களோட நிலைமை இருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ பெண்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நீங்கள் ட்விட்டர்லேயும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு டிக் மார்க் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அஃபிஷியல் ஐடிஸ் அந்த மாதிரி இருக்க ஆளுங்களா இருந்தால் மட்டும் நீங்கள் பேசுங்க. சமயத்தில் அதில் கூட நிறையா வந்து தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி மனிதர்களே சொல்கிறேன், தவறாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பழகும் போது நீங்கள் வந்து பார்த்து பழகுங்க இந்த மாதிரி ஃபேக் ஐடிஸ். ஏன்னா அவன் வந்து நிறைய வேற வேற பேரில் தான் வேற வேற பொண்ணை ஏமாத்திருக்கான். ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்து இருக்கணும். தனியாக இருக்க பெண்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஏன்னா பணம் எப்போ வேணாலும் சம்பாரிச்சிருக்கலாம், ஆனால் லைஃபோ உயிரோ போச்சு அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். உயிர் போனால் கூட பரவாயில்ல, அதை தாண்டி வந்து நான் கற்புலேருந்து கை கால் உடஞ்சி வாயை கிழிச்சு இன்றைக்கெல்லாம் நிறைய நடக்குது.
வேற லெவலில் குற்றங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படிங்கும்போது பெண்கள் வந்து மிக மிக ஜாக்கிரதையாக இருக்கணும். இன்னைக்கு வந்து பெண்கள் சுதந்திரம் அப்படின்ற பேர்லையும் இந்த மாதிரி தனிமையாக இருக்கக்கூடிய பெண்கள் வந்து அவங்களோட தனிமையை போக்கிக்கவும் வந்து இந்த சோசியல் மீடியாக்குள்ளே வந்து உள்ளே வராங்க. ஸோ அவங்களோட தனிமை வந்து கொடுமையானது. ஸோ அதனால அவங்க வந்து அந்த அதுலேருந்து தன்னை காப்பாற்றிருக்காக இதுக்குள்ளே வர்றாங்க. ஆனால் இங்கே வந்து இப்படி சிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. இதில் இன்னொரு கேட்டகரி பெண்கள் இருக்காங்க. நம்ம தான் பெரிய புத்திசாலி, சுதந்திர பெண் அப்படின்ட்டு இந்த ஓவரா அந்த சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர்த்தோட சேர்ந்து திரியிற ஒரு குரூப் இருக்கு. நாங்கள் செய்யறதான் ரைட்டு, நாங்கள் எது செஞ்சாலும் ரைட்டு அப்படின்ற மாதிரிலாம் இருக்க குரூப் இருக்கு. இது குறிப்பா இவங்க தான் ரொம்ப ஏமாறுவாங்க. நம்ம தான் பெரிய புத்திசாலி அப்படின்னு நினச்சிக்கிட்டு யார் இருக்குலே ரொம்ப தரங்கட்டவனோ அந்த மாதிரி ஆள்கள்கிட்ட போய் மாட்டுவாங்க. ஸோ பெண்கள் எல்லாரும் மிக முக்கியமாக கவனமாக இருக்கும். சோசியல் மீடியாவில் ஹேண்டில் பண்ணும்போது நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்குற அத்தனையும் பொய் தான், நீங்கள் பார்க்குற அத்தனையும் வந்து மாயை தான். ஸோ நீங்கள் வந்து பொறுமையாக என்ன நடக்குது, நமக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது யார், முதல்ல அவங்களோட உண்மை என்ன, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நேரில் பார்க்குறதுன்றத கூட அவங்கள வந்து ஃபைனல் பண்ணி பேசுங்க. உடனே இதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை ஆனால் மட்டும் அதுக்கப்புறமும் குறிப்பாக இந்த மாதிரி வெளியிடங்களை மீட் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன இந்த ஹோட்டலுக்கு போகிறது அப்படியே பார்க்குறதாலும் பப்ளிக் பிளேஸில் பாருங்கள். அப்படியே இல்லைனாலும் அவங்க அம்மா அப்பா இருக்காங்களா இல்லையா தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அவங்கள கட் பண்ணிடுங்க, அது தேவையே இல்லை, பேச்சோட நிறுத்திக்கங்க, அவ்வளோதான். ஸோ அதை தாண்டி போனால் வாழ்க்கையை சிக்கி சீரழியும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை. ஸோ பெண்கள் எல்லாரும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மிக முக்கியமான இந்த பதிவு. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.